அன்பர்களுக்கு வணக்கம். வடலூர் சத்தியஞான சபையில் ஏழு திரைகள் நீக்கி தைப்பூச ஜோதி தரிசனம் காட்டப்பட்டது. இதில் சன்மார்க்க அன்பர்கள் உள்ளிட்ட லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபையில் ஆண்டுதோறும் தைப்பூச பெருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வடலூர் வள்ளலார் என போற்றப்படும் சிதம்பரம் ராமலிங்க அடிகளார் கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெரும் ஜோதி எனும் பேரொளியாக திகழ்கின்றார் என்ற கொள்கையை உலகுக்கு அறிமுகம் செய்து வைத்தவர். சாதி சமய மத இன வேறுபாடுகளை தவிர்க்க வேண்டும், எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்த வேண்டும், ஜீவகாருண்ய ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஆன்ம ஒழுக்கங்களை பின்பற்ற வேண்டும். உண்மை அன்பால் அருட்பெரும் ஜோதியை வழிபாடு செய்து அருள் ஒளியை நமக்குள் காணுதல் வேண்டும் என்ற கொள்கையை வலியுறுத்தினார். இதற்கான கொள்கைகளையும் அவரே வகுத்து ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சமரச சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டில் வடலூர் என்னும் பார்வதிபுரத்தில் சத்தியஞான சபையை வள்ளல் பெருமானார் தோற்றுவித்தார். ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தைப்பூச தினத்தன்று முதல் முறையாக சத்தியஞான சபையில் ஜோதி தரிசனம் காட்டப்பட்டது. அன்று முதல் ஒவ்வொரு ஆண்டும் வடலூர் சத்தியஞான சபையில் தைப்பூச விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. தைப்பூச தினத்தில் சத்தியஞான சபையில் ஏழு திரைகள் நீக்கி ஜோதி தரிசனம் ஆறு காலங்களில் காட்டப்படுகின்றது. இந்த ஆண்டு நூத்தி ஐம்பத்தி நான்காவது தைப்பூச விழாவாக கொண்டாடப்படுகின்றது. விழா கடந்த பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையன்று சன்மார்க்க கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இன்று காலை, அதாவது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி ஆறு மணிக்கு முதல் ஜோதி தரிசனம் காட்டப்பட்டது. இதில் கருப்பு, நீலம், பச்சை, சிவப்பு, பொன்னிறம், வெண்மை, கலப்பு வண்ணம் என ஏழு வண்ணத்திரைகள் நீக்கப்பட்டு ஜோதி தரிசனம் காட்டப்பட்டது. திரைகள் விலகியதும் கண்ணாடியில் ஜோதி பிழம்பாக அருள் ஒளி காட்சி தோன்றியது. இதை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று கூறி வழிபாடு செய்தனர். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கும் ஆசை, கோபம், தன்னலம், பொய்மை போன்ற பொல்லாத குணங்கள் மனதில் மாயையாக படர்ந்து இருக்கின்றது. அது மனிதத்தன்மையை மறைத்து விடுகின்றது. இந்த பொல்லாத குணங்களை, இந்த மாயைகளை அகற்றினால் ஒவ்வொரு மனிதரும் தனக்குள் இருக்கும் தெய்வத்தை காணலாம் என்பதே இந்த ஜோதி வழிபாட்டின் தத்துவமாக கருதப்படுகின்றது. மாதந்தோறும் சத்தியஞான சபையில் ஆறு திரைகள் நீக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படும்.
தைப்பூச தினத்தில் மட்டும்தான் ஏழு திரைகள் நீக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படும் என்பது சிறப்பு அம்சமாகும்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம்.